கழிச்சு ஒரு படம். ஸோ எல்லார் போலவும் நான் வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். So first day first show பார்க்கணும். அந்த அன்னைக்கு வந்து முகூர்த்த நாள், பட் இருந்தாலும் அந்த 12th evening வந்து இந்த படத்தை வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டு பேருமே இந்தியன் சினிமாவின் பெருமைகள் அவங்க ரெண்டு பேருமே. ஸோ இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும்னு என்னுடைய ப்ரேயர்ஸ் அண்ட் வாழ்த்துக்கள். Thank you very much. இல்ல, சீரியல் இல்லை, இது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ. எனக்கு வந்து அது ஒரு புது பிளாட்ஃபார்ம், புது லேர்னிங். அதுல வந்து ஒரு புது விஷயம் கத்துக்கிட்டு இருக்கேன் என்னோட இண்டஸ்ட்ரி ரிலேட்டடா. நானும் யோகி பாபு வந்து மிஸ் மேகின்னு ஒரு படம் வந்து இப்ப பண்ணியிருக்கோம். அந்த படம் வந்து செப்டம்பர்ல ரிலீஸ் ஆகுது. அதுக்கு அடுத்த படம் சீனு ராமசாமி சார் டைரக்ஷன்ல ஷூட்டிங் வந்து ஜூலை 15th மேல ஆரம்பிக்கிறோம். இன்னும் ரெண்டு படம் கமிட் பண்ணியிருக்கேன். ஸோ வரிசையா படம் வரப்போகுது.
எல்லாருமே நடிக்கிறாங்க. ஆனா வாசுகி ரங்கராஜ் மட்டும் ரியலா இருக்காரு.
ஓகே, இல்ல ஆக்சுவலா வந்து நான் எல்லா இடத்துலயும் நானா இருக்கேன். ஸோ என் மனசுக்கு என்ன படுதோ அதை வந்து கான்பிடென்ட்டா பண்றேன், அவ்வளவுதான். Thank you very much.
நானும் அதுக்குள்ளே இருக்கிறேன், ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு தான் வந்திருக்கிறேன். அதெல்லாம் சொல்லாமான்னு எனக்கு தெரியல, அதனால சொல்ல மாட்டேன். இந்த கேள்விக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லணுமாங்க? அவரோட படம் எப்படி இருக்கும் நீங்களே தான் சொல்லிட்டீங்க, பதிலே சொல்லிட்டீங்க. அப்புறம் என்ன? உங்க கேள்வியிலே பதில் இருக்கு. சங்கர் சார் கூட நான் இதுக்கு முன்னாடி டப்பிங்கில் ஒர்க் பண்ணேன் ரோபோவில். அங்கேயே ஒரு என்ட்ரி கிடைச்சிது. சரி, நம்ம அவரோட டைரக்ஷனில் ஒன்றும் நடிக்கலையேன்னு ஒரு ஓரமாக ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா, அது இந்த படத்தில் ஒரு டிக் ஆச்சு. ரொம்ப பெரிய ரோல்லாம் இல்லை, பட் அவரோட டைரக்ஷனில் பண்ணாலே பெரிய விஷயம் தான் அது. So I am lucky. ஐயா, எனக்கு அவர் கூட காம்பினேஷனே இல்லைங்க. நீங்கள் வந்து கமல் சார் படத்தில் நடிச்சிருக்கீங்களான்னு கேட்டால் ஆமாம், கமல் சார் கூட நடிச்சிங்களான்னா இல்லை. ஸோ எனக்கு என்னோட காம்பினேஷன் வந்து பாபி சிம்ஹா சார் கூட தான், அவர் கூடயே தான் ட்ராவல் பண்ணுவேன். Thank you.